சீமானை முடக்க, நாம் தமிழரை முடக்க பல சதிகளில் எதிரிகள் ஈடுபட்டு வருகின்றார்கள். அதை குறித்துதான் இன்றைய காணொலியில் காணவிருக்கின்றோம். தமிழ் தலைவன் நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். செந்தமிழன் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி கிட்டத்தட்ட 14 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் எந்தவித அரசியல் பின்புலமும் இல்லாமல், காசு பணம் இல்லாமல் தொடர்ச்சியாக மக்கள் மன்றத்திற்காக, மக்களின் நலனுக்காக அக்கறையுடன் முதல் ஆளாக நின்று போராடி மக்களுக்கான எல்லா செயல்களையும் செய்து வருகின்றது. மேலும் இதன் மூலமாக கடந்து நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட நாம் தமிழர் கட்சி என்பது மக்களால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக உருவெடுத்து நிற்கின்றது. அது மட்டுமல்லாது மக்கள் 36 லட்சம் வாக்குகளையும் கொடுத்திருக்கின்றார்கள். அதே தோணியில் நடந்து முடிந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலிலும் கிட்டத்தட்ட மான மறவர்கள் 10,000 பேர் வாக்கு செலுத்தி செந்தமிழன் சீமானையும் நாம் தமிழர் கட்சியும் ஆதரித்திருக்கின்றார்கள். இதனுடைய வளர்ச்சி எப்படி என்றால், நிச்சயமாக நாம் தமிழர் கட்சி 2026 மிகப்பெரிய மாற்றத்தை தமிழ்நாட்டில் ஏற்படுத்தும் என்று அனைத்து அரசியல் ஆய்வறிஞர்களும் கூறக்கூடிய மாற்றமாக இருக்கின்றது. இதை தடுக்க, இதை ஒடுக்க எப்படியாவது நாம் தமிழர் கட்சியை அச்சுறுத்தி அரசியல் களத்தை விட்டு அகற்றிட வேண்டும் என்று எதிரிகள் கங்கணம் கட்டிக்கொண்டு அலைகின்றார்கள். இதன் தொடர்ச்சியாகவே இன்று காலை நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகி ஒருவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார். மேலும் இதை போன்ற சம்பவங்கள் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கின்றன. செந்தமிழன் சீமான் இதை குறித்து அறிக்கையையும் வெளியிட்டிருக்கின்றார். மேலும் குற்றவாளிகளை மிக சீக்கிரமாக பிடிக்க வேண்டும் என்பதை செந்தமிழன் சீமான் குறிப்பிட்டிருக்கின்றார். மேலும் போராட்டங்கள் தமிழ்நாடு முழுவதும் நடைபெறும் குற்றவாளிகளை பிடிக்காவிட்டால் என்று செந்தமிழன் சீமான் கூறியிருப்பது குறிப்பிடத்தக்கது. தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியை எந்த வகையிலாவது முடக்கிவிட வேண்டும், அவர்களை கேள்வி கேட்க விடாமல் செய்துவிட வேண்டும். ஒரே ஒரு கட்சி தமிழ்நாட்டில் எதிர்தரப்பை பார்த்து கேள்வி கேட்கிறது என்றால், எதிர்கட்சியாக செயல்படுகிறது என்றால், அதுவும் இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளுக்கும் ஒரு கட்சி எதிர்கட்சியாக இருக்கிறது என்றால் அது நாம் தமிழர் கட்சியாக தான் இருக்க முடியும். யார் எந்த தவறு செய்தாலும் கை நீட்டி கேள்வி கேட்கக்கூடிய அதிகாரம் இல்லாவிட்டாலும் அந்த இடத்திலிருந்து கேள்வி கேட்பது நாம் தமிழர் கட்சியின் வாடிக்கையாக இருக்கின்றது. அந்த அடிப்படையில் தொடர்ச்சியாக எதிர்தரப்பை பார்த்து கேள்வி கேட்டு செந்தமிழன் சீமான் அவர்கள் இதுவரை தமிழ் மண்ணில் பல புரட்சிகளை செய்திருக்கின்றார். புரட்சிய விதைகளை தமிழ் மக்களுக்கும் தமிழ் இளைஞர்களுக்கும் விதைத்திருக்கின்றார். நிச்சயமாக செந்தமிழன் சீமான் தலைமையிலான மாபெரும் படை வருகின்ற 2026 சட்டமன்றம் செல்லும் என்பது அனைவருடைய கருத்தாக இருக்கின்றது. மக்கள் பெரும்பாலும் நாம் தமிழர் கட்சியை ஆதரிக்க துவங்கிவிட்டார்கள் என்றே கூறலாம். லட்சக்கணக்கான வாக்குகள் நாம் தமிழர் கட்சியை வந்து நாடாளுமன்ற தேர்தலில் சேர்ந்தது ஒன்று, சட்டமன்ற தேர்தலிலும் மிக அதிகமான வாக்குகள் நாம் தமிழர் கட்சி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதாக அனைவராலும் தெரிவிக்கப்பட உள்ளது. மேலும் அரசியல் ஆய்வறிஞர்களும் கூறுகின்றார்கள். செந்தமிழன் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி என்பது மக்களுக்கான அரசியலை முன்னெடுத்து கிட்டத்தட்ட 14 ஆண்டுகளுக்கு மேலாக வந்து கொண்டிருக்கின்றது. இது எந்த விதமான சமரசமும் இல்லாமல், யாருடனும் கூட்டணி இல்லாமல், காசு பணம் இல்லாமல் தொடர்ச்சியாக அரசியல் களத்தில் எவ்வளவு கடினமான சூழ்நிலை வந்தாலும் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் மக்களுக்காக களத்தில் நின்று உண்மையும் நேர்மையுமாக உழைத்து கொண்டிருக்கும் ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சிதான். மேலும் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் மிகவும் தெளிவாக மிக கவனத்தோடு ஒவ்வொரு அரசியல் அடியையும் எடுத்து வைக்கின்றார் என்றுதான் கூற வேண்டும். அப்பொழுதுதான் தமிழ்நாட்டு அரசியல் காலத்தில் மிகச் சிறப்பாக செயல்பட முடியும் என்பது அனைவருடைய கருத்தாக இருக்கின்றது. எனவே அந்த கருத்தை வலுச்சேர்க்கும் விதமாக செந்தமிழன் சீமான் மிகவும் தெளிவாக தமிழ்நாட்டில் அரசியல் செய்து கொண்டிருக்கின்றார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் ஒரு நிலைப்பாடு எடுத்தார். மீண்டும் அந்த நிலைப்பாடு 2026இல் தொடரும் என்றால் நிச்சயமாக தனித்து நாங்கள் போட்டியிடுவோம் என்று செந்தமிழன் சீமான் செய்தியாளர் சந்திப்பின் பொழுது தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. நிச்சயமாக நாம் தமிழர் கட்சி செந்தமிழன் சீமானும் தமிழ்நாட்டை ஆழ்வார்கள் என்று கூறி மீண்டும் நல்லதொரு காணொலி உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.